வணக்கங்க. அப்புறம் அந்த இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஃபாரின்ல வந்து நம்ம நாட்டிலேயோ இல்லை எந்த நாட்டிலையோங்க, யாராக இருந்தாலும் வந்து ஃபாரினுக்கு போயிருக்காங்கன்னா ஃபேமிலியை விட்டுட்டு தான் போயிருப்பாங்க. ஃபேமிலியை விட்டுட்டு போயிருக்காங்கன்னா சும்மா போகல. நம்ம ஃபேமிலி வந்து கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா கஷ்டத்தையும் தான் எடுத்து போட்டுக்கிட்டு ஃபாரினில் போயிருப்பாங்க. அதாவது உதாரணத்துக்கு மெழுகுவர்த்தி மாதிரி, அதாவது குடும்பமே பிரகாசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தண்ணியை தானே உருக்கிக்குவாங்க. அதுதான் வந்து ஃபாரினில் போய் இருக்கிறவங்க. அவங்க எந்த நாடாக இருக்கட்டும், எந்த ஊராக இருக்கட்டும்ங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவங்க இருப்பாங்க. தானாக சமைச்சு சாப்பிட்டுட்டு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஷிஃப்ட்டு எங்கே போனாலும் அங்கேயும் ஃபாரினில் சூரியன் எப்படி சுற்றுதோ அப்போ அங்கே டைம் மாறும். அப்போ அந்தந்த டயத்துக்கு நேரம் கெட்ட நேரத்துக்கு தூங்கி, நேரம் கெட்ட நேரத்துக்கு சாப்பிட்டு ஃபேமிலியே பார்க்காம அந்தந்த ஃபேமிலியில் உள்ள அவங்க குழந்தைகள் வந்து வளர்ச்சியை சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய பிள்ளை வரைக்கும் அவங்க ஸ்டேஜை வந்து எதையுமே லைவாக பார்க்க முடியாமல், அவங்க சொந்த பந்தம் நல்லது கெட்டதில் போய் அட்டன் பண்ண முடியாமல், தன்னுடைய குடும்பத்தோட இன்ப துன்பங்களை எதுலேயுமே கலந்துக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான் ஃபாரினில் போய் சம்பாதிக்கிறவங்க. நிறையா பேருக்கு தாட்டு ஃபாரினில் போய் இருக்காங்க, அவங்க வந்து நிறைய சம்பாதிப்பாங்க, அவங்களுக்கு என்ன அப்படின்னு இருக்கும். சும்மா இல்லைங்க. ஒரு ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ, ஒரு ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ பிரிஞ்சு வாழ்கிறாங்கன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட சாமியார் வாழ்க்கை தான். அந்த மாதிரி வாழ்கிறாங்கன்னா லைஃபையே தியாகம் பண்ணுறாங்க. அவங்க தியாகம் பண்ணுறதுக்கு நம்ம குடும்பத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக தியாகம் பண்ணி சம்பாதிக்கிறாங்க. அதை பார்த்து பொறாமையே படக்கூடாது. அதை பார்த்து நிறைய பேர் பொறாமைப்படுறாங்க. அந்த எங்கேயாவது நம்ம உள்நாட்டில் இருக்கிறோம்னா நமக்கு வந்து காசு தான் வந்து முன்ன பின்ன வருங்க. ஆனால் இப்போ நம்ம சொன்னோம் பாருங்க, அவங்களுக்கு கிடைக்காத விஷயங்கள் அதெல்லாம் நமக்கு அப்பப்போ கரெக்டாக கிடைச்சிட்டு இருக்கும். அந்த மாதிரியான சில விஷயங்கள் நன்மைகள் வந்து அவங்களுக்கு உள்ள அவங்களுக்கு பணம் மட்டும்தான் சம்பாதிக்கிறது மட்டும்தான் நன்மை. ஆனால் இங்கே நமக்கு வந்து அப்பப்போ கடவுளை எல்லாத்தையுமே பணத்தை வந்து அளவாக கொடுத்தாலும் எல்லாமே கிடைக்க வேண்டியதெல்லாம் அப்பப்போ கரெக்டாக கிடைக்குதுங்க. அதாங்க நான் சொல்கிறேன். அப்புறம் அப்போ பாருங்கள், அந்த காலத்துலலாம் வந்து எஸ்டிடி ஐஎஸ்டி இந்த மாதிரி தாங்க, சாதாரணமாலாம் பேச முடியாது ஃபோனில். அப்போ ஒரு வீட்டில் தாங்க இருக்கும் ஒரு ஊருக்கே. அந்த வீட்டில் ஃபோனில் ஐஎஸ்டி கால் போடுவாருங்க. யார்? அவங்க வீட்டில் உள்ள ஒரு நபர் வந்து ஃபோன் பண்ணுவாருங்க. பண்ணுறப்ப அந்த ஃபோன் வந்தால் எல்லாருமே குஜாலாயிருவாங்க. அதாவது அந்த வீட்டில் ஃபோன் உள்ளவங்க வீட்டில் போய் சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் உங்கள் பையன் ஃபோன் பண்ணியிருக்காரு ஃபாரின்லேருந்து அப்படின்ட்டு. அந்த வீட்டில் எல்லாருமே குஜாலாயிருவாங்க. ஏன்னா அவ்வளோ, ஏன்னா வருஷக்கணக்கில் இருந்துட்டு பேசுகிறாங்கல்ல, அங்கேருந்து போய் ஃபோனை அட்டன் பண்ணுறதுக்குள்ள அந்த ஃபோனு கட் ஆகிடுங்க. ஏன்னா பிச்சுக்கிட்டு போவோம். ஐஎஸ்டி கால்லாம் சும்மா கிடையாது. இப்போ நம்ம வந்து பேசுகிற மாதிரி கிடையாதுல்ல. இப்போ வந்து தான் எல்லாம் local call free, message free, எல்லாம் ஃப்ரீ. விட்டால் கொஞ்ச நாளில் ஃபோனே ஃப்ரீன்னு கொடுத்துருவாங்க போல இருக்கு. ஃபோனை ஃப்ரீன்னு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி எல்லாமே ஃப்ரீ அப்படின்ட்டு போயிடுச்சு. ஆனால் அப்போ அப்படி இல்லை, எல்லாமே பிச்சு. அதனால் டக்குன்னு கட் ஆகிடும். கட் ஆனோடனே அவங்க அம்மாவும் அப்பாவும் வயசானவங்களாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு போய் அட்டன் பண்ணுவாங்க. எங்கள் எல்லா வீட்லேயும் வந்து வயசானவங்க யாராவது ரெண்டு பேர் இருப்பாங்க. அங்கே போய் ஃபோனை அவங்க போய் ஃபோனை அட்டன் பண்ணுறதுக்குள்ளே அங்கே ஃபோனை கட் ஆகிடும். ஏன்னா அவங்க அந்த கிரிக்கெட்டு வந்து ஸ்லோ மிஷனில் ஓடுற கதையாக அவங்க போய் ஃபோனை ரீச் பண்ணுறதுக்குள்ளே அங்கே நாக் அவுட் ஆகிடும். அதுக்கப்புறம் ஃபோனை எடுப்பாங்க. அந்த பாட்டி எடுக்கும் ஃபோனை கேட்டு, தம்பி என்னப்பா சாப்பிட்டியாப்பா, தூங்குறியாப்பா, உடம்ப பார்த்துக்கப்பா, வார வாரம் சனிக்கிழமையில எண்ணெய் தேய்ச்சி குளிப்பா, உடம்ப பார்த்துக்கப்பா அப்படின்னு பேசும். அவங்க அப்பா என்ன சொல்லுவார், குடி எவ்வளோ நாளடி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு வாங்குவார் வாங்குவார். பார்த்துக்கப்பா உடம்ப, வந்துட்டு போப்பா, இடையில காயம் கிடைச்சா அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டுருவார். அதில் வந்து பலனடைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க சில பேர். அவங்க என்ன பண்ணாங்க, எப்படிப்பா இருக்க, பார்த்துக்கப்பா, உடம்ப பார்த்துக்கப்பா, என்னப்பா இன்கிரிமெண்ட்லாம் போட்டிருக்காங்களா, ரொம்ப என்னத்த நான் சொல்கிறது உங்ககிட்ட, நான் என்னத்தை சொல்கிறது, நான் நேராக பேசிக்கிறேன். அவர் உடனே அங்கேருந்து என்னன்னு சொல்லு, என்னன்னு சொல்லு, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவார். நான் என்னத்தை சொல்கிறது, நம்ம குடும்பம் இருக்க சூழ்நிலையை நான் உன்கிட்ட சொல்லி நீ எட்டி இருக்க வேற உன்னை ஏன் கஷ்டப்படுத்திக்கிட்டு காயப்படுத்திக்கிட்டு நீ வா நேராக பேசிக்குவோம் அப்படிம்பாரு. இவர் உடனே இல்லை, அவர் என்னதான் இருந்தாலும் எட்டி இருக்காரா, அவருக்கு மனசு கேட்காது. ஏன்னா பக்கத்தில் யாருமே இல்லையா, ரிலேஷனா யாருமே இல்லை, தனியாக தனிமரமாக வாழ்ந்துட்டு இருக்காரா, அவருக்கு அந்த ஈர்ப்பு.
ஆஹா கஷ்டப்படக்கூடாது, நம்ம தான் கஷ்டப்படுறோம், அவங்களாவது கஷ்டப்படாமல் இருக்கட்டும் அப்படின்ட்டு என்ன பண்ணார், என்னன்னு சொல்லு அப்படிம்பாரு. அட ஏன்பா கேட்குற, கடன்காரன்லாம் வந்து கழுத்தை பிடிக்கிறாத கதையாக இருக்குப்பா அப்படிம்பாரு. கடனே இருக்காது, ஆனால் விட்டு போடுவார். என்ன பண்ணுவார், அப்படியா உனக்கு என்ன பணம் வேணும், எவ்வளோ பணம் வேணும் அப்படின்ட்டு அது மாதிரி ஒரு ஆள் வரும். இந்த மாதிரி அவர் அது மாதிரி அவருடைய சுச்சுவேஷன் வந்து அவருக்கு தான் தெரியும். ஆனால் அவர் அதை விட்டு எதிர்பார்க்கிறவங்க என்னென்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, வயசானவங்க என்ன எதிர்பார்த்தாங்க, அவருடைய நலனை எதிர்பார்த்தாங்க. சுயநலமாக சில பேர் என்ன பண்ணுறாங்க, அவருடைய பொருளாதாரத்தை எதிர்பார்க்காங்க. காசிதான் கடவுளடா அன்னைக்கு பாட்டு வீடியோ போட்டேன்ல, இதெல்லாம் கணக்கு வச்சு தான். அந்த பாட்டில் 1008 அர்த்தம் இருக்கும். காசே தான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமடா, அந்த கடவுளுக்கு அது தெரியுமடா, காசேதான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமடா. இந்த இடத்த கவனிங்க. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பத்த நினைக்குது மனமே. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பத்த நினைக்குது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும்போது சொல்வதுண்டோ. நான் தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போ என்னை விட்டு போகும்போது சொல்வதுண்டோ. அவ்வளோதாங்க பணம். பணங்கிறது என்னது? என்னதான் ஃபாரின்ல போய் நம்ம கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. அந்த பணம் வந்து வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அந்த மாதிரி இருக்கும். யாருக்கோ சந்தோஷத்துக்கு இவரை போய் ரொம்ப கஷ்டப்படுவாருங்க. எவ்வளோ பெரிய குடும்பம்னு தெரியுமா? அதெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும். நான்லாம் வந்து சில நேரத்தில் உணர்ந்து பார்ப்பேன் அடுத்தவங்க சூழ்நிலையை. அவங்க அதாவது அவங்க இடத்துல இருந்து யோசனை பண்ணி ஃபீல் பண்ணி பார்ப்பேன். அச்சா, அதாவது எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, அவங்க சரி இப்படியெல்லாம் கஷ்டப்படுவாங்களா அவங்க அப்படின்ட்டு நான் சில நேரம் ஃபீல் பண்ணாதானே நம்மளால முடியும். எல்லாராலையும் அவ்வளோதானே முடியும், என்னால் மட்டும் இல்லை. அந்த மாதிரி தான் சூழ்நிலையில் அவங்க இருப்பாங்க, ஃபாரின்ல இருக்கவங்க மென்டாலிட்டி இருக்கும். சரி, அப்புறம் அவங்க அவர் வராருன்னு வைங்களேன், வர லீவு ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதம் தான் லீவுன்னு வைங்களேன். வரப்போ என்னென்ன வாங்கிட்டு வருவார் தெரியுமா? யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ வாங்கிட்டு வருவார். வாங்கிட்டு வந்து அந்த பார்க்க போகிறோங்கிற அந்த அதிர்ச்சியிலே வருவார். அந்த ஃப்ளைட்டு மாதிரியே தெரியாது, அது வந்து சந்தோஷ வாகனமாக இருக்கும். அதில் வருவார். வந்துட்டு வரப்போ ட்ரெஸ் எடுப்பு, ட்ரெஸ் வாங்கிட்டு வருவார், பிஸ்கட் வாங்கிட்டு வருவார், சாக்லேட் வாங்கிட்டு வருவார். எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அவரு புள்ள அவர் வீட்டு பிள்ளைங்க யாருன்னு அவருக்கு அடையாளமே தெரியாது. இங்கேருந்து பார்த்தா தானே தெரியும். பக்கத்து வீட்டு பிள்ளைகிட்ட கொடுத்துருவாரு. அது போய் என்ன பண்ணால் அவங்க வீட்டில் யாருக்கும் தெரியாமல் கதவை சாத்திக்கிட்டு எல்லாம் எல்லாம் ஏமாட்டனா இருக்கா பொருளை பிள்ளையெல்லாம் போய் திரும்ப கேட்டுருவாங்கன்ட்டு எல்லாத்தையும் பிச்சு ஒன்று ஒன்றா எடுத்து வாயில் வச்சுட்டு போயிடும். எல்லாத்தையும் பிச்சு எல்லாத்துலேயும் பெரிச்சாளிகிட்ட பிஸ்கெட்டை கொடுத்தா என்ன ஆகும்? பிஸ்கெட்டு சாக்லேட்டெல்லாம் அது மாதிரி எல்லாத்தையும் எடுத்து பிச்சு வாயில் வச்சுட்டு போயிட்டே இருக்கும். அவங்க வீட்டில் அப்போ தான் வருவாங்க பிள்ளைய தூக்கிட்டு, என்னங்க வாங்க வாங்க வாங்கன்ட்டு அவரு இதெல்லாம் பேசிட்டு அப்படியே கையை பார்ப்பாங்க. ஒரு என்ன அது பாப்பா, அது நம்ம பிள்ளையா அது? அப்புறம் ஒரு பிள்ளை விளையாண்டுட்டு இருந்துச்சு, அது அட போங்க, அது நம்ம பிள்ளை இல்லைங்க, அது பக்கத்து வீட்டு பிள்ளை. பக்கத்து வீட்டு பிள்ளையா? ஐயோ அதுகிட்ட தானே நான் எல்லாத்தையும் கொடுத்தேன் அப்படின்ட்டு அங்கே போய் பார்த்தா அதுங்க எல்லாத்தையும் பிச்சு பேன் பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் வேறு என்னத்தை நம்ம திரும்ப பேன் பார்க்குறது, விட்டு வர வேண்டியதான். அந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன் ஆகிடும். அதுக்கப்புறம் இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இவர் வருவாருன்னு எதுவுமே எல்லா ஜாமானையும் முடிச்சிருவாங்க மொதல் நாள்லையே. எல்லாரையும் நான் சொல்லலை, தவறாக நினைக்காதீங்க. நிறையா இடத்துல நடக்குதுங்க. நம்ம ஒரு மனிதனோட உணர்வுக்கு வந்து மரியாதை கிடையாது. அவன்கிட்ட இருக்கிற காசு பணத்துக்கு தான் மரியாதை. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவே போடுறேன். அது சில பேர் இருக்காங்க, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் ஒன்றும் விவரம் தெரியாதவங்க இல்லை, விவரம் தெரிஞ்ச நீங்கள் தான். உங்கள்கிட்ட பேசுனா தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அதாவதுங்க, அவர்கிட்ட உள்ள பணத்தையோ காசையோ எதிர்பார்க்கறதுக்கே சில கும்பல் இருக்காங்க. அது கூட பிறந்தவங்களாகவும் இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். அவங்க வீட்டுக்கு வராருன்னா அவருக்கு என்னென்ன தேவையோ அதை பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அதை விட்டுட்டு அவங்கள்ட்ட என்னென்ன குறைபாடு இருக்கோ, வீட்டில் உள்ள ஜாமான் சட்டியே எடுத்துங்களேன், மளிகை ஜாமானே வாங்க மாட்டாங்க. அவர் வராருன்னா ஒரு மாதம் முன்னாடியே எல்லாத்தையும் தீர்த்து முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. வந்தோடனே வெறும் அஞ்சரை பொட்டியை கவுத்து காமிப்பாங்க. அதுக்கப்புறம் கறி மீன் வாங்கினா பைய பைய தடவுவான். ஏன்னா கடன் கொடுத்துட்டாராம், கடன் வாங்கிட்டாராம், கடன் கொடுத்தாராம், வட்டி கட்டினாராம், அப்படிலாம் போயிட்டு அவர் கதையெல்லாம் சொல்லுவார். அது சங்கர் டைரக்ஷன், சங்கர் டைரக்டர் படம்லாம் தோற்று போயிடும். அந்த அளவுக்கு இவர் சங்கர் டைரக்டர் வந்து அது மாதிரி படம் எடுக்க மாட்டார், பிரம்மாண்டமாக எடுப்பார்.
நான் இவர் பாரதி ராஜா சார் இருக்கார்ல, அவர் படம் தான் தோற்று போயிடும். அந்த அளவுக்கெல்லாம் கிராமத்து கதையெல்லாம் நிறைய குக்கிராமம் குக் பண்ணுறதுக்கே ஒன்றும் இல்லாமல் அது மக்கு கிராமம் மாதிரி காமிப்பாங்க அந்த ஃபேமிலியே. ஏன்னா எல்லாம் நடிப்பாங்க காசுக்காக. அவர் எல்லாத்தையும் வாங்கி போட்டுட்டு அவர் ஃபாரின் போகணும். வந்ததுக்கு அங்கேயுமா செலவு தான் வைப்பாங்க. ஆனால் ஓவரில் அவர் வந்திருப்பார். இருந்தப்போ ஒருத்தன் கூட சீண்டி இருக்க மாட்டான். நான் அவர்கிட்ட இல்லை, இருக்கிற ஆள்கிட்ட தாங்க வருவாங்க, இல்லாத ஆள்கிட்ட யாருங்க வரா? இது நான் சொல்கிறது வந்து உண்மையா பொய்யோ அப்படின்லாம் நினைக்கிற அளவுக்கு நான் பேச மாட்டேன். கரெக்டாக நூல் பிடிச்சி பேசுவேன், சிந்திச்சு தான் பேசுவேன். அதில் ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா கமெண்டில் போடுங்க, நான் வந்து அதை மாற்றிக்கிறேன் நெக்ஸ்ட் டைம். அப்புறம் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன். அடுத்தது ஒரு ஃபங்க்ஷனை எல்லாத்துக்கும் போகிறீங்கன்னு வைங்களேன், எம்எல்ஏ எம்பிலாம் வந்து வந்துருவார். இவரை பார்த்தீங்கன்னா இவருக்கு பயங்கர மரியாதை இருக்கும். எப்போதுமே வந்து நம்ம இருக்கிற இடத்துல வந்து நமக்கு மரியாதையே கிடையாது. நான் தான் ஒரு வாட்டி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நம்ம வீட்டில் இருக்க விநாயகரை கும்பிட மாட்டோம், உச்சி வீட்டில் பிள்ளையார் கையில் போய் உள்ள பிள்ளையார் உச்சியில் படிக்கட்டுல ஏறி தான் பிள்ளையார் கும்பிடுவோம். நம்ம வீட்டு வாசலில் இருக்க பிள்ளையாரை கும்பிடவே மாட்டோம். அது மாதிரி நம்ம உள்ளூரில் இருக்கவனுக்கு மரியாதையே கிடையாது. ஆனால் வெளியூர்லேருந்து வந்தாலோ இல்லை ஒரு இடம் தள்ளி இருந்தாலும், அதுக்கு தான் ஒரு அடி தள்ளி இருக்கணுங்கிறது. யாராக இருந்தாலும் பக்கத்தில் இருந்தோம்னா அந்த மரியாதை குறைஞ்சிரும். ஒரு அடி தள்ளி இருக்கிறோமா அந்த வாங்க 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 முதல் மரியாதை ஃபஸ்ட்டு சேரில் உட்கார வைப்பாங்க, முதல்ல போய் சாப்பிட சொல்லுவாங்க, எல்லாமே ஃபஸ்ட்டு வரும். ஏன்னா அவரை வந்து மரியாதையை வந்து அவர் நிர்வாகம் பண்ணுறதில்ல, அவர் பை தான் நிர்வாகம் பண்ணுது, இல்லை பேங்க் பேலன்ஸ் தான் நிர்வாகம் பண்ணுறது. அந்த காலத்துலலாம் பொண்ணு கொடுக்கணுன்னா இப்போ உடம்புல உள்ள பேலன்ஸை பார்த்தாங்கன்னா, ஆனால் இப்போ வந்து பேங்க் பேலன்ஸை தான் பார்க்குறாங்க. இதுதானே உண்மை. காலை அடக்கு கல்லை தூக்குனாங்க. இப்போ பேங்க்கில் எந்த அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது, அது என்ஆர்ஐ அக்கௌண்ட்டா, இது லோக்கலா, அது இன்டர்நேஷ்னலா, டொமஸ்டிக், என்னென்னமோ பேங்க் பேலன்ஸு தான் பார்க்குறாங்க. லாக்கரில் எவ்வளோ நகை இருக்குது, இந்த மாதிரி மனுஷனுக்கு மரியாதையே கிடையாது. இந்த மாதிரி பாவங்க, அதாவது உணர்வுகளை ஆசை பாசங்களை எல்லாத்தையும் இழந்துட்டு ஃபாரினில் போய் சம்பாரித்து, இப்போ பார்த்தோம்னா நியூஸ்லலாம் பார்த்தாங்க, நிறைய பேர் ஃபாரினில் வந்து தீ விபத்து, வெள்ளம், அது இதுன்னு நிறையா வந்துச்சுங்க, பூகம்பம், என்னென்னமோ இந்த மாதிரிலாம் ஃபாரினில் நடக்குது. அதில் வந்து எவ்வளோ பேர் சிக்கி எவ்வளோ உயிரிழப்பு எல்லாமே நடந்திருக்கு. அவ்வளோ உயிரையும் தியாகம் பண்ணி பணையம் வச்சு ஃபேமிலிக்காக சம்பாரித்து குடும்பத்தையே காப்பாற்றுறாங்க பாருங்க. அந்த மாதிரியான வெளிநாட்டில் உள்ளவங்க கிட்டத்தட்ட நம்ம இராணுவ வீரர்களுக்கு சமம் தாங்க. நம்ம இராணுவ வீரர்கள் என்ன பண்ணுறாங்க, நம்மளை காப்பாற்றுறதுக்காக அந்நிய தேசத்துலேருந்து யாரையும் வர விடாமல் தடுக்கிறாங்க. ஆனால் இவங்க அப்படி இல்லைங்க. அந்நிய தேசத்துக்கு போய் தான் நாட்டில் தான் உறவுகளை வாழ வைக்கிறதுக்காக பாடுபடுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டும் ஒன்று தான். அதே மாதிரி அதனால் இராணுவர்களுக்கு வைக்கிற சல்யூட் மாதிரி நம்ம வெளிநாடு வாழ் நண்பர்களுக்கு சல்யூட். நன்றி.